சர்க்கரை நோயாளிகள் அரிசி சாதம் சாப்பிடவே கூடாது, சாப்பிட்டா சர்க்கரையோட அளவு ரொம்ப கூடிரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சுகர் பேஷண்ட்டை கேட்டால், இல்லை நான் சோறுல சாப்பிட மாட்டேன், சப்பாத்தி தான், ச- சோறு சாப்பிட்டா ச சர்க்கரை கூடிரும் அப்படிம்பாங்க. ஓகே, ரைஸ் சாப்பிட்டா சுகர் கூடுது அப்படின்னா சவுத் இந்தியாவில் ஓகே, நார்த் இந்தியாவில் அங்கே மேக்ஸிமம் வந்து ரைஸ் சாப்பிட்றது இல்லையே, சப்பாத்தி தானே சாப்பிட்டுட்டு இருக்காங்க சொல்கிற மாதிரி. அப்போ அங்கே சுகர் பேஷண்ட் குறையணுமே, ஏன் அங்கே மட்டும் அதிகமாகுது? இது நம்ம என்னைக்கே வச்சுக்கிறோமா? அக்கா ரைஸ் அதிகமாக சாப்பிட்டா சர்க்கரை அளவு குறைஞ்சிருமா? அப்படி இல்லை. எது சாப்பிட்டாலும் எப்படி சாப்பிடுங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நம்ம மேக்சிமம் குக்கர்லாம் சாப்பிட்றோம். குக்கரில் அப்படின்னா சாதத்தை வடிக்கிறதே இல்லை. வடிக்காமல் சாப்பிட்றதுனால தான் சர்க்கரை அளவு கூடுது. இதே வடித்து சாப்பிடுங்க, நிச்சயமாக சர்க்கரை அளவு குறையத்தான் செய்யும். அதே சூடு தண்ணி, நம்ம சர்க்கரை இந்த தண்ணி வடிக்கிறோம் பார்த்தீங்களா, சாப்பாடு வைக்கிறது சூடு தண்ணி சொல்கிறோம் இல்லையா, அது சூடாக குடிச்சுன்னா உடலுக்கு நன்மை. அதே ஆறி ரொம்ப தணுத்து போய் குடிச்சிங்கன்னா உடலுக்கு அது தீங்கு விளைவிக்கும். ஸோ எப்படி சாப்பிட்றங்கிறது ரொம்ப முக்கியம். மீண்டும் மீண்டும் நான் தான் சொல்கிறேன். அதே மாதிரி தான் சாப்பாடை தண்ணி ஊற்றி வச்சுட்டு மறுநாள் சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்க, இந்த பழைய சாதம் சொல்கிறேன் இல்லைங்களா, அது உடலுக்கு நிறைய நன்மை தரும். சாதத்தை சாப்பிட்ற விஷயம் தான் இருக்குது. சில பேர் விருந்துக்கு போயிட்டு சாம்பார், வத்த குழம்பு, ரசம் எல்லாம் ஊற்றி சாப்பிட்டு எந்திரிச்சு தருவாங்க. அப்படி சாப்பிடாங்க. கடைசியில் மோரும் சாப்பிடணும். மோர் சாப்பிடாம அப்போ தான் ஜீரணிக்கும், நல்ல செரிமானம் உண்டாகும். அதெல்லாம் அரிசி சாதத்தை குறை சொல்ல வேண்டாம். அதை நம்ம எப்படி சாப்பிட்றோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். நம்முடைய முன்னோர்கள் சொன்னாருங்க இல்லையா, உணவு தான் மருந்து அப்படின்னு. உணவை முறையாக உண்டால் அதை மாதிரி மருந்து வேற எதுவுமே இல்லை. எல்லாத்துக்கும் மேலாக சாப்பாடை நல்லா மென்று சாப்பிடுங்க. அதை மாதிரி உணவு மாதிரி மருந்து வேற எதுவுமே இல்லை.